நீங்கள் அதிகமாக ரேபிடோ, ஊபர், ரெட் டாக்ஸி, ஓலா அப்படின்னு சொல்லிட்டு அதிகப்படியான ஆப்பெல்லாம் யூஸ் பண்ணுறீங்களா? அதிகப்படியாக பயணங்களை வந்து அந்த ஆப் மூலியமாக வர்ற பைக் டாக்ஸியாக இருக்கட்டும், ஒரு காராக இருக்கட்டும், இல்லை ஏன் ஒரு ஆட்டோ கூட இப்போ எல்லாமே ரேபிடோ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. அதுலலாம் அதிகப்படியான மக்கள் வந்து இப்போ பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா தகுந்த நேரத்துக்கு போயாகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதை பயன்படுத்திட்டு பொதுமக்கள்கிட்ட வழிப்பறி அப்படிங்கிறது மாதிரி தான் சொல்லணும் இதை. ஏன் அப்படின்னா நம்மளோட பிக்கப் பண்ணுற ட்ராப்லேருந்து இறக்குற ட்ராப்பில் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வேணுங்க, இது ஆப்பில் கமிஷனே இவ்வளோ போயிடும், எங்களுக்கு ஒன்றுமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அதிகப்படியாக பேரம் பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை டெய்லி ஒரு சவாலாக பொதுமக்கள் எல்லாமே சந்திச்சுட்டு தான் வராங்க. எல்லாத்தையுமே சொல்லல, ஒரு சில நபர்கள் மட்டும்தான் இந்த செயலை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சிலர்கள் இருக்காங்க, அதில் ஆப்பில் என்ன காட்டுதோ அதை மட்டும் கொடுத்துட்டு போங்க, எக்ஸ்ட்ராலாம் எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. அவங்க மத்தியில் இந்த மாதிரி பரபரப்பான சம்பவம்லாம் அதிகமாக நடந்துட்டு இருக்கு. இது வந்து கவர்மெண்ட்டுக்கு இப்பதான் காதுல விழுந்திருக்குன்னு நினைக்கிறேன். பல இடத்துல ஒரு பெரும்பாலும் முக்கிய நகரத்தில், அதாவது பெங்களூர் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ரேபிடோ, ஊபர், ஓலாலாம் ஓடிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே தமிழ்நாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக சென்னை, கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு முக்கிய வளர்ந்த நகரத்தில் வந்து இதெல்லாம் பயன்பாட்டில் வந்து இருந்தது. அப்போதைக்கு வந்து இதெல்லாம் வந்து ஓட்டினா தப்பு அப்படின்னு சொல்லிட்டு பைக் டாக்ஸிலாம் பல இடத்துல வந்து முடக்கம் செஞ்சாங்க. அதுக்காக ஆட்டோ டிரைவர்ஸ், அப்புறம் கால் டாக்ஸி டிரைவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே போராட்டம்லாம் நடத்தினாங்க. பைக்கெல்லாம் பறிமுதல் செஞ்சாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இப்போ இந்த நியூஸ் கவர்மெண்ட்டுக்கு காதில் விழுந்ததுனால அவங்க என்ன ஃபர்ஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம பார்ப்போம். அதாவது bharat taxi அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த bharat taxi அப்படிங்கிறது அதாவது 2026 ஜனவரி 1st இருந்து, அதாவது புத்தாண்டை முன்னிட்டு இந்த பிளானை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் டெல்லியில தான் இன்ட்ரடியூஸ் ஆகுது. டெல்லி மட்டும் இல்லாமல் 20 பெருநகரங்கள், இந்தியாவில் உள்ள 20 பெருநகரங்களில் இந்த bharat taxi அப்படிங்கிறது இயக்கம் வந்து நடைமுறைக்கு வருது அப்படிங்கிறத சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நமக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதில் சென்னையை நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டில் பெரிய நகரம் அப்படிங்கிறதுனால சென்னை அதிகப்படியான மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால சென்னை அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். இதுல என்ன சிறப்பு அம்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். என்ன அப்படின்னா ஜீரோ கமிஷன். அதாவது இப்போ ரேபிடோ, ஊபர், ஓலா அப்படின்னு சொல்லிட்டு பிரைவேட் ஆப்ஸ் நம்ம யூஸ் பண்றப்ப பைக் புக் பண்றவங்களும் சரி, அதை ஓட்டுறவங்களும் சரி, இத்தனை பர்சன்டேஜ் வந்து பிடிச்சிருவாங்க. பிடிச்சது போக தான் அந்த டிரைவர்ஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. அப்படிங்கிறப்ப அந்த கமிஷன் இல்லாமல் இருந்தாலே பொதுமக்கள்கிட்ட இவங்க போய் டிரைவர்ஸ் வந்து கேட்கணும் அப்படிங்கிற ஒரு நெசசரி கிடையாது. ஸோ அதனால என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இதுக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கிற விதமாக தான் ஜீரோ கமிஷன் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் சரி ஓகே, ஜீரோ கமிஷன் அப்படின்னா பாதுகாப்புக்கு எந்த விதமான இது இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். கண்டிப்பாக ஜீரோ கமிஷன் இடத்துல எல்லாமே யோசிக்கலாம். ஜீரோ கமிஷன் சொல்லிட்டாங்க, அப்போ பாதுகாப்புக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு லேடிஸ் எல்லாமே பொதுவாகவே பெண்கள் எல்லாமே பயப்படாதக்கூடிய தருணத்தில் தான் இருக்கு. அதுக்குமே அவங்க ஒரு ஆன்சர் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா பிரைவேட் ஆப்ஸ், அதாவது இந்த ரேபிடோ, ஊபர், ஓலா, ரெட் டாக்ஸி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அதிகப்படியான ஆப்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதில் வந்து என்னென்ன சேஃப் அண்ட் செக்யூரிட்டி கொடுத்துருக்காங்க, அதாவது நம்ம லைவ் லொக்கேஷன் எங்கே இருக்கும், நம்மளோட பிக்கப் பண்ணுறவர் எவ்வளோ தூரத்தில் இருக்காரு, இன்னும் எவ்வளோ தூரத்தில் வருவார், ட்ராக்கிங் வசதி, அப்புறம் நம்ம போகிறப்ப நம்ம மொபைல் அவங்க மொபைலுக்கும் ஸ்பீட் ரோசி, அதாவது பைக்கில் வந்து இத்தனை கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே போணுச்சு அப்படின்னா அலாம் வரும். இந்த மாதிரி. அப்புறம் SOS, பெண்கள்லாம் பாதுகாப்பாக போகிறப்ப திடீர்னு ஏதாவது ஒரு ஆபத்து அப்படின்னா அந்த SOS calling but press பண்ணோம் அப்படின்னா வந்து போலீஸ் வந்து விரைந்து வர்றது. இது எல்லாமே இந்த பாரத் செயலியில் இருக்கு. Bharat Taxi அப்படிங்கிற செயலியில் எல்லாத்தையுமே கொண்டாந்து வச்சிருக்காங்க. என்ன ஒன்று, அந்த ஆப்புக்கு இந்த ஆப்புக்கு டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்னா, இதில் ஜீரோ கமிஷன், அதில் கமிஷன் உண்டு, இது மட்டும்தாங்க. அதனால பொதுமக்கள் எல்லாமே இதில் பயன்பெறுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இதை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதை ஃபர்ஸ்ட் வந்து டெல்லி மட்டுமல்லாமல் பெருநகரத்தில் இந்தியாவில் உள்ள பெருநகரம் 20 நகரில் வந்து ஃபர்ஸ்ட் பேஸ் ட்ரையலாக வந்து ஜனவரி 1 இன்ட்ரடியூஸ் பண்ணி ரன் பண்ணி பார்க்கலாம். இது மக்கள்கிட்ட அதிகப்படியான வரவேற்பை பெற்றுச்சு அப்படின்னா இதை தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதுமே இதை வந்து நடைமுறைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட போய் சேருது, ரீச் ஆயிருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு சென்னை வாசியாக இருக்கலாம், இல்லை பெங்களூரில் ஒர்க் பண்ணலாம், டெல்லியில் ஒர்க் பண்ணலாம், எங்கே வேணாலும் ஒர்க் பண்ணலாம். இந்த வீடியோ பார்த்துருக்கு நீங்கள் கண்டிப்பாக இந்த bharat taxi ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதில் என்னென்ன கேட்குறாங்களோ அதெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதில் வந்து பயணம் செய்யுங்க. செஞ்சுட்டு அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது இதில் சரி ஓகே, கவர்மெண்ட் வந்து ஒரு ஆப்பை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க, அதில் வந்து புக் பண்ணி போனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் அதிகப்படியான மக்கள்கிட்ட வந்து பேரம் பேசுறதுக்கான காரணம் என்ன, அவங்க இடத்துல இருந்து திங்க் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத இப்போ விரிவாக பார்க்கலாம். அதாவது இப்போ வாகனம் எடுக்கிறவங்க எல்லாமே ரெடி கேஷாக யாருமே போட்டு எடுக்கிறது இல்லை, எல்லாருமே டியூ பேஸ் பண்ணி தான், அதாவது மந்த்லி மந்த்லி இஎம்ஐ பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து எல்லா பொருளுமே இப்போ திங்ஸ் எல்லாமே வாங்க ஆரம்பிச்சிட்டோம். அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் இவங்களோட அந்த ரெட் டாக்ஸி, ஊப்பர், ஓலா, ரேபிடோ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இத்தனை பர்சன்டேஜ் வந்து கட் ஆஃப் ஆகிடும். கட் ஆஃப் ஆனதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு போகும். அப்படிங்கிறப்ப ஒரு ரைடு எடுக்கிறாரு, ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் தூரத்தில் போறாரு, 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் தான் போறாருன்னா அதுக்கு 40 ரூபாய் 50 ரூபா தான் கிடைக்குது அப்படின்னா அதில் கமிஷன் மட்டுமே 15 ரூபா 12 ரூபா எடுத்துடுறாங்க. பேலன்ஸ் வர்றது எனக்கு வந்து 15 ரூபா நிற்கிது அப்படின்னா எனக்கு என்னோட பைக் வந்து மைலேஜ் தராது, என்னோட கார் வந்து மைலேஜ் தராது, என்னோட ஆட்டோ மைலேஜ் தராது. அதுக்கெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா எனக்கு ஒரு ரைடுக்கு 2 ரூபா 3 ரூபா தான் நிற்கிது. அதனால தான் நாங்கள் வந்து மக்கள்கிட்ட வந்து பேரம் பேச வேண்டிய ஒரு காலநிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்புல இருந்து ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. சொல்லப்போனால் இது ஒரு ரியல் ஃபேக்ட் தான். ஏன் அப்படின்னா புக் பண்றது பொதுமக்கள், அதை அழைச்சிட்டு போய் போகிறதும் சர்வீஸ்ல உள்ள பர்சன் தான். அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் எங்கேயோ உட்காந்துட்டு இந்த செயலியை மட்டும் கொடுத்துட்டு அவனுக்கு அதிகப்படியான லாபம், அதாவது இது டிரைவருக்கு அதிகமாக கிடைக்கிறது இல்லை. அப்போ அந்த வண்டியோட உரிமையாளர்களுக்கு எந்த வெஹிக்கிள்ஸாக இருக்கட்டும், பைக்கு, கார், ஆட்டோ, டாக்ஸி, அது எதாக இருந்தாலும் இருக்கட்டும், அதோட உரிமையாளர்களுக்கு அதிகப்படியான லாபம் போறது இல்லை. சரி ஓகே, அவங்களுக்கு தான் போறதில்லை, புக் பண்றவங்களுக்குனாச்சும் போகுமா? அதுவும் கிடையாது. புக் பண்றவங்களுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ள போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆப் ஓப்பன் பண்ணி செக் பண்ணோம் அப்படின்னா அந்த இடத்துல ரைடர் வந்து அவைலபிலிட்டி இருக்க மாட்டார். அப்போ அதுலேயே வந்து டிப்ஸ் ஆப்ஷன் வந்து ஒன்று இன்செர்ட் பண்ணியிருக்காங்க. ரேபிடோலாம் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் அந்த டிப்ஸ் ஆப்ஷனில் டிப்ஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. அங்கேருந்து இப்போ எக்ஸாம்பிள் சொல்ல போனோம் அப்படின்னா சிங்காநல்லூர் டு காந்திபுரம் போகணும் அப்படின்னா அதுக்கு வந்து 78 ரூபா சார்ஜ் ஆகுது அப்படின்னா நம்ம இந்த டிப்ஸ் ஆப்ஷனில் போயிட்டு 150 200 அப்படின்னு நம்ம டைப் பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா அதை பார்த்து ரைடு எடுக்கிறாங்கல்ல, அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பரவாயில்ல இவர் 200 இவர் எடுத்துடலாம், இந்த மாதிரி அதுலேயே வந்து அதிகப்படியாக போயிடுறாங்க. அப்போ அது சாதாரண மனுஷங்களால் இப்போ கையில் இருக்கிறதே இவ்வளோ தான், எப்படி கொடுக்க முடியும் அப்படிங்கிற திங்க் பண்ணுறாங்களா, அவங்களாலாம் அந்த டைமுக்கு போக முடியல. ஏன்னா இப்போ இந்தியா முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை நாளுக்கு நாள் பெருகிட்டு தான் இருக்குது, கம்மியாகிற மாதிரி இல்லை. அத்தியாவசிய தேவைகளும் அதிகமாயிடுச்சு, அத்தியாவசிய பொருட்களோட விலைவாசிகளும் அதிகமாயிடுச்சு. ஸோ அதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எந்த இடத்துல நம்ம ஒரு ரூபா மிச்சம் பண்ண முடியும், எந்த இடத்துல ஒரு ரூபா நம்ம சேஃப்டி பண்ண முடியும் அப்படிங்கிற மைண்ட் தாட் தான் அதிகப்படியான மக்கள்கிட்ட இப்போ இருக்கு. ஸோ அவங்களால இது மாதிரி எக்ஸ்ட்ரா கொடுத்து போகவும் முடியல அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு காலநிலைக்கு மக்கள் வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. இந்த நியூஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேதர் பண்ணி சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த bharat taxi அப்படிங்கிறத ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக சென்னையில் நம்ம எதிர்பார்க்கலாம், கண்டிப்பாக அவங்க கொடுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா சென்னை வந்து பெருநகரம், தமிழ்நாட்டில் வந்து பெரிய நகரம் அப்படின்னாலே சென்னை தான் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஜனவரி 1லேருந்து இது இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா சென்னையில் கண்டிப்பாக சென்னை வாசிகளுக்கு ஷோராக சொன்னால் எதிர்பார்க்கலாம், இந்த செயலி கண்டிப்பாக வந்துடும். ஸோ அதனால் மறக்காமல் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்க. அதிகப்படியான மக்கள் வந்து இப்போ பயணம் வந்து பேருந்துலேயோ இல்லை ட்ரெயின்லையோ அதிகமாக பண்ணுறதில்ல. லோக்கல், அதாவது சொல்ல போனோம் அப்படின்னா வீட்டிலேருந்து ஆஃபீஸ் போகணும், ஆஃபீஸ்லேருந்து வேற எங்கேயா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி வீட்டுக்கு போகணும், இந்த மாதிரி அப்படின்னா ஒரு நபர் அப்படின்னா பைக் டாக்ஸி புக் பண்ணி போயிடுறாங்க. 2 பேர் 3 பேர் போகணும் அப்படின்னா கார் புக் பண்ணி போயிடுறாங்க. வசதி கொஞ்சம் குறைவாக இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, ஆட்டோ புக் பண்ணி போய்க்கிறாங்க. சொல்ல போனோம் அப்படின்னா இதில் எல்லா வாகனமும் அடங்கிடுச்சு, எல்லா வாகனமும் அடங்கிடுச்சு. இதில் இன்னொரு பிரச்சனை வந்து இருக்கு. ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைக் டாக்ஸி ஓட்டுறாங்கல்ல, இவங்கெல்லாம் வந்து ரொம்பவே இதனால பாதிப்படைஞ்சிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கோவை மாவட்டத்தில் கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 85 பைக் டாக்ஸி பைக் வந்து பார்த்தீங்கன்னா பறிமுதல் செஞ்சிருக்காங்க. எதனால் அப்படின்னா இவங்க ஓட்டுநர் சங்கத்திலிருந்து போராட்டம் பண்ணதுனால இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்க இப்போ ஆட்டோ நார்மலாக இங்கேருந்து போகிற ஒரு 2 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் தான் நம்ம போவோம். அதுக்கு என்ன சொல்லுவாங்க, 150 ரூபா கொடுத்தா தான் வருவேன், எல்லாம் வரமாட்டேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் அதே இடத்துல பைக் டாக்ஸி புக் பண்ணி போனோம் அப்படின்னா வெறும் 32 ரூபாய்க்கு கொண்டு விடுறாங்க. 150 ரூபா எங்கே இருக்குது, 32 ரூபா எங்கே இருக்குது அப்படிங்கிறத மக்கள் வந்து எந்த இடத்துல ஒரு ரூபா நம்ம கம்மியாக போகுதோ அங்கே தானே சூஸ் பண்ணுவாங்க. அது வந்து எல்லாருமே நம்ம உழைக்க தான் வந்திருக்கும், எல்லாமே அவங்கவுங்க ஃபேமிலியை காப்பாற்றுன்னு தான் இருக்கும். அதுக்காக அவங்கள வந்து அனாவசியமாக தாக்குறதோ இல்லை தகாத வார்த்தையில் பேசுறதோ இது வந்து ஒரு தவறான வழிமுறை அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்காக நம்ம நம்ம தமிழகத்தில் வந்து சொல்லப்படாதா எழுதப்படாத ஒரு ரூல் என்ன அப்படின்னா எல்லாமே நம்ம போராடி தான் வாங்கணும், எதுவும் ஈஸியாக கிடைச்சிடாது. அந்த சுச்சுவேஷனில் தான் எல்லா மனிதர்களுமே உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு நம்ம தமிழ்நாட்டில். ஸோ அதை வந்து நம்ம மாற்றி அமைக்க முடியுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஸோ ஆனால் இதை நீங்கள் நினச்சேன் அப்படின்னா மாற்றலாம். ஏன்னா அவங்களும் அவங்களோட ஃபேமிலியை வந்து காப்பாற்றுறதுக்காக தான் ரன் பண்ணுறாரு. அவங்க கூட தேவையில்லாமல் சண்டை வைக்க போகிறதோ இல்லை அவங்கள வந்து தகாத வார்த்தையில் பேசுறது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தவறான செயல் அப்படின்னு தான் சொல்லணும். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பைக் டாக்ஸியும் ரன் ஆகிட்டு தான் இருக்கு. ஏன் இவ்வளோ சொல்கிறாங்க அந்த ரேபிடோ, ஊபர், ஓலா எல்லாமே ஆட்டோ ஓட்டுநர்களும் அதை பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. அவங்க அதை பயன்படுத்தாமல் இருந்துட்டு அவங்கள்ட்ட போய் கொஸ்டின் பண்ணீங்க அப்படின்னா ஒரு லாஜிக் இருக்குது. அவங்களும் இதை பயன்படுத்தணும், நாங்கள் மட்டும் தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அது எப்படி எந்த விதத்தில் நியாயம்? அதாவது பல ஊர்களிலிருந்து வெளியூர்களிலிருந்து வர மாணவ மாணவர்கள் எல்லாமே பார்ட் டைமாக இந்த பைக் டாக்ஸி தான் அதிகமாக ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அதிகப்படியாக நானே வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து பயணம் செஞ்சிருக்கேன், அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ அவங்கள்ட்ட வந்து பேசுகிறப்ப தான் தெரியுது, இது மாதிரி படிச்சிட்டு இருக்கேன், இல்லை நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வந்து அங்கே வருமானம் ரொம்ப கம்மியாக இருக்குது, ஸோ அதனால் நான் வந்து ஈவினிங் டைமோ இல்லை நைட் டைமோ நான் வந்து இந்த மாதிரி பைக் டாக்ஸி தான் ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பல இளைஞர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. காரணம், தமிழ்நாட்டில் வேலையில்லாத பட்டதாரிகள் அதிகமாகவே இருக்காங்க. ஸோ அது ஒரு ட்ராக்ல போயிட்டு இருக்கு, அந்த ட்ராக்ல நம்ம போக வேண்டாம். ஜனவரி 1 இந்த பாரத் செயலி வந்து அறிமுகமாகுது. யூஸ் பண்ணாதவங்க யூஸ் பண்ணி பாருங்க, எப்படி இருக்கு, அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதை பற்றி நம்ம ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்ல இந்த ஆப்போட செயலியோட ஃபுல் டீட்டெயிலிங் என்னென்ன கொடுத்துருக்காங்க, என்னென்ன அப்டேட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, இது எந்தெந்த ஏரியாவில் ஒர்க் ஆகிட்டு இருக்கு, இதனால வந்து பெனிஃபிட்ஸ் வந்து எந்த அளவுக்கு மக்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இன்னொரு வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். இது போன்ற சுவாரஸ்யமான நியூஸுக்கு நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. கூடவே இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்கமிங் வீடியோஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக் நோட்டிஃபிகேஷன் வரும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.